வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு திருவேங்கடம் ரோட்டில் S M Palace தாண்டி இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி டு திருவேங்கடம் ரோட்டில் S M Palace, அதுக்கடுத்து ஒரு வீடு வரும். அதை ஒட்டி தான் கமர்ஷியல் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. தெற்கு பார்த்த சைட்டு. அதாவது நாலு சென்ட்டு நாலு சென்ட்டு அடுத்து ஒரு ரெண்டு சென்ட்டு அந்த மாதிரி பிரித்து பிரித்து விற்கிறாங்க. நீங்கள் நாலு சென்ட் வேணால் வாங்கிக்கலாம், ரெண்டு சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். தெற்கு பார்த்த சைட்டு, கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து அருமையான இடம். ரோட்டு மேலேயே இருக்குது. ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா பாட்டி, ஒரு சென்ட் வந்து இருபத்தஞ்சி லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் ரேட்டு வந்து இருபத்தஞ்சி லட்சம்னு சொல்கிறாங்க. நாலு சென்ட்டு நாலு சென்ட்டு ரெண்டு சென்டாகவும் இருக்குது. நீங்கள் எது வேணால் வாங்கிக்கலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரும். அப்பனேரிக்கு முன்னாடியே வந்துடும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.